இந்தியாவின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் முக்கியமான பாதுகாப்பு முன்னேற்றங்களை செய்து வருவதற்கான சாதனைகளை தருகிறது. இந்நிலையில் இந்திய ராணுவம் கடந்த நாளில் பெங்களூரில் உள்ள H A L Hindustan Aeronautics Limited நிறுவனத்துடன் சுகோய் முப்பது எம்கேஐ விமானங்களுக்கான இருநூற்று நாற்பது எந்திரங்களை வாங்கும் ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. இதன் மதிப்பு இருபத்தாறாயிரம் கோடி ரூபாயாகும். சுகோய் முப்பது எம்கேஐ விமானங்கள் மற்றும் இவற்றின் முக்கியத்துவம். சுகோய் முப்பது எம்கேஐ விமானங்கள் இந்திய விமானப்படையின் முக்கிய உலோகமாகும். இவை இரட்டை எந்திரங்கள் கொண்ட இரு விமானிகள் அமரக்கூடிய மற்றும் சக்தி வாய்ந்த தாக்கும் திறனுடைய விமானங்களாகும். பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு எதிரான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒரு போர் விமானத்திற்கு எந்திரங்கள் அவசியமானவை. இவை விமானத்தின் சக்தி மற்றும் செயல்திறனை உறுதிப்படுத்துகின்றன. எந்திரங்களின் நிகரமைப்புகள் மற்றும் பராமரிப்பு விமானத்தின் ஆயுள் மற்றும் செயல்திறனை பெரிதும் பாதிக்கக்கூடும். மோடியின் மேக் இன் இந்தியா திட்டம். மோடியின் மேக் இன் இந்தியா திட்டம் இந்தியா சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் ஆயுதங்களை தயாரிக்க உத்தி செய்து வருகிறது. இதன் அடிப்படையில் இந்தியா தனக்கே உரிய தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி திறனை வளர்க்க முயற்சிக்கிறது. இதற்கான உதாரணமாக ரஷ்யா முன்பு இந்தியாவுக்கு சுகோய் முப்பது எம்கேஐ விமானங்களுக்கான எந்திரங்களை வழங்கி வந்தது. ஆனால் இதற்கான செலவுகள் அதிகமாக இருந்தது மற்றும் இதற்கு கமிஷன் வழங்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு இருந்தது. மோடி இதனை மாற்றி இந்தியாவில் உள்ள ஹெசேஎல் நிறுவனத்தை பங்கு பெறும் வகையில் இயக்கினார். இதன் மூலம் இந்தியா சுயமாக எந்திரங்களை தயாரிக்கப் போகிறது. இதன் செலவுகள் மிகக் குறைவாகும். இதனால் இந்தியாவின் பாதுகாப்பு துறைக்கு நல்ல சார்ந்த வளர்ச்சியுடன் செலவுகளும் குறைவாக உள்ளன. இந்தியாவில் தொழில்நுட்ப முன்னேற்றம். இந்தியாவின் தேஜஸ் விமான எந்திரங்களில் அமெரிக்க தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான தொழில்நுட்ப ஒத்துழைப்பின் உதாரணமாகும். அதேபோல இப்போது ரஷ்ய தொழில்நுட்பத்தை இந்தியா உற்பத்தி செய்யவுள்ளது. இதன் மூலம் இந்தியா உலகத்தில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய தொழில்நுட்பங்களை இணைத்துவிடும் நாட்டு என்ற புதிய நிலையை அடையவுள்ளது. அமெரிக்க மற்றும் இந்திய இராணுவ பயிற்சி. இந்திய மற்றும் அமெரிக்க இராணுவ பயிற்சி இன்று துவங்குகிறது. இது இந்தியாவின் பாதுகாப்பு மேலாண்மையில் புதிய யுகத்தை குறிக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் நிலையை மாற்றும் வகையில் இந்தியா தன்னுடைய பாதுகாப்பு திறன்களை உயர்த்துகிறது. இந்த திட்டங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் இந்தியாவின் மாடர்ன் தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு நிலையை அதிகரிக்கின்றன. மோடியின் தலைமையில் இந்தியா உலக அளவில் தன்னை வெற்றி பெற்ற நாடாக நிரூபிக்கப்படுவதற்கான வழிகளை உருவாக்கியுள்ளது. இது இந்தியாவிற்கான ஒரு மாபெரும் சாதனையாகும் மற்றும் உலகமே அதை பாராட்டும் நிலை உள்ளது.